Praise the Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Ezekiel 12:28. Therefore say to them, Thus says the Lord, none of my words will be postponed any more, but the word which I speak will be done, says the Lord God. So இந்த வேர்ஸ் வந்து காட் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து இப்போ வரைக்குமே வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணும்போது ஒரு ஆன்சராக நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? நிறைய பேரோட கொஷின் இதுக்கு ரிலேட்டடாக என்ன இருக்கும்னா வந்து காட் வந்து சொன்னார், ஆனால் சிலதான் செஞ்சிருக்காரு, சிலதான் எனக்கு வந்து செய்யவே இல்லையே அப்படின்னு வந்து நினைக்கலாம். And then சில பேர் வந்து என்ன அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிப்பாங்கன்னா அதுலேருந்து காடுக்கு வந்து அது எனக்கு வந்து செய்ய பிடிக்கல, சின்ன சின்ன விஷயம் மட்டும் அவரால் முடிஞ்சது வந்து காட் வந்து எனக்கு வந்து செஞ்சுட்டு பெரிய பெரிய காரியங்கள்லாம் அவரால் செய்ய முடியாது போல் அப்படின்ட்டு வந்து நினச்சிப்பாங்க. ஆனால் நம்ம நினைக்கிறது வந்து எல்லாமே வந்து தப்பு. நம்ம வந்து ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும், காடால் முடியாத காரியமே வந்து ஒன்றுமே வந்து இல்லை. ஏன் வந்து நம்மளோட திங்ஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணாதுன்னா வந்து ஏன்னா இப்போ அது நம்மளோட நெசசிட்டி வந்து கிடையாது. அண்ட் then வந்து நம்ம வந்து அது நம்மளுக்கு கிடைச்சாலும் அது பெருசாக அது யூஸ் ஆக போகிறது வந்து இல்லை. ஸோ அதனால தான் வந்து காட் வந்து நமக்கு வந்து போஸ்ட் பண்ண போனார். ஏன்னா இப்போ நமக்கு அது வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுது இல்லை அது மூலயமா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? ஸோ இதனால் நமக்கு தேவையானதை மட்டும் தான் வந்து காட் கிட்ட வந்து கேட்டு நம்மளோட நெசசிட்டி மட்டும் காட் கிட்ட வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக காட் நமக்கு வந்து கொடுத்து அதை வந்து டபுள் the amount of பிளெஸ்டாக வந்து காட் வந்து நம்ம வந்து வச்சிருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் கேட்டது எல்லாத்தையுமே எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களை வந்து சந்தோஷமாக அதை வச்சிருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.